திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என்னை ஆட்கொண்ட இறைவனை நான் வழிபடவில்லையே அப்படின்னு மனம் வருந்தி பாடியிருப்பார். காண்பதற்கு அரியவனான நீ அற்பனாகிய என்ன வந்து ஆட்கொண்டாயே, உன்னோட கழல் அணிந்த திருவடிக்கு மலர் தூவி வழிபடல, என்னை ஆட்கொண்ட வியப்பினால வாய் விட்டு அலறல, அன்பினால நெஞ்சம் உருகவும் இல்லை. இப்படி உடல், மொழி, மனம் இவற்றால வழிபடாம இருக்கிறத இனியும் நான் பொறுக்க மாட்டேன். அடியேனாகிய நான் உய்யும் வழியை நீ அருளாவிட்டால் செத்துருவேன், நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு வருந்தி பாடுறாரு. இப்போ மாணிக்க வாசகர் ஏன் இப்படி வருந்தி பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். யாவர்க்கும் அறியானே அப்படின்னா புற பொருட்கள், கருவி கரணங்கள் இதோட துணை இல்லாம அறிவு ஒன்னையே துணையா கொண்டு நமக்குள்ள இருக்கிற இறைவனை தேடி பார்த்தாலும் அவனை பார்க்க முடியல. சரி, அகண்ட பேரண்ட பெருவெளியே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்கிறாரு, அவரை அறிய முடியல, காண முற்பட்டாலும் சிக்க மாட்டேங்கிறாரு. அதுக்காக அவன் இல்லை அப்படின்னு நினைக்க முடியல. அவன் அம்பரமாய் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அம்பரமாய் அப்படின்னா எங்கும் நிறைந்த பெருவெளியாய் உள்ளான் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ பெருவெளினா நம்ம உடம்புக்கு வெளியில இருக்கிறதான் பெருவெளி அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா நமக்குள்ளேயும் ஒரு பெருவெளி இருக்கு. வெளியில இருக்கிற பெருவெளிக்கு என்ன இயல்போ அதே இயல்பு தான் நமக்குள்ள இருக்கிற பெருவெளிக்கும் இருக்கு. இதத்தான் நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு. அதாவது அண்டம் அப்படிங்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சம் நீர், அக்னி, வாயு, ஆகாயம், நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதங்களால படைக்கப்பட்டது. மனித உடம்பு தான் பிண்டம். இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால அடங்கிய ஒன்றுதான். அததான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
நமக்கு உள்ளேயும் வெளியேயும் பெருவெளியாய் அம்பரமா நிக்கிறவனையும் நம்மால காண முடியல. சரி, இறைவன் ஸ்தூல சூக்கும வடிவில் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்தூல வடிவம்னா கண்ணுக்கு தெரிகிற வடிவம், சூக்கும வடிவம்னா கண்ணுக்கு தெரியாத வடிவம். மந்திர சொரூபமா சூக்கும வடிவில் தில்லையில் இருக்காரு. அதே தில்லையில ஸ்தூல வடிவில நட்டம் பயின்றாடும், அதாவது நடனம் பயின்றாடும் நாதனாகவும் இருக்காரு. தில்லையில் ஸ்தூல வடிவுடன் நட்டம் பயில்கின்றவனை பற்றி கொண்டு நம்ம உறவாட முடியும். அதனால தான் எம்பெரியானே அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். தில்லையில் ஸ்தூல வடிவுல இறைவன் இருந்தாலும் மாணிக்க வாசகருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த திருவடிதான். காரணம், திருவாத ஊரராயிருந்த அவரை மாணிக்க வாசகரா மாத்துனது அவரோட அந்த திருவடிதான். அதனாலதான் அந்த திருவடி மேல அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. அதனாலதான் சிறியேனை ஆட்கொண்ட பொய்கழல் அப்படின்னு பாடுறாரு. கனவுல கூட தேவர்களால பார்க்க முடியாத அந்த திருவடிய நாயை போல இழிந்தவனாயே எனக்கு நீ காட்டினியே, அப்படிப்பட்ட ஒன்ன நான் எப்படி நன்றி பாராட்டுறது? வேற எதையுமே செய்ய முடியாட்டியும் மனம் நிறைந்த மலர்களையாச்சும் அவருக்கு போட்டிருக்கணும், அதுவும் செய்யல. அந்த திருவருளை நினைச்சு வியந்து அலறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது எதிர்பாராத விதமா நம்ம முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து நின்னா நம்ம அதிர்ச்சியில அப்படியே கத்துவோம், ஆ ஊ அப்படின்னு கத்துவோம் அதிர்ச்சியில. அப்படி நான் வியந்து கதறவும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. ஆனா மலர் தூவுறது, வியந்து கத்துறது, இது எல்லாமே 24 மணி நேரமும் நம்ம செய்ய முடியாது. அந்த நேரத்துல அந்த செயல் அப்பவே முடிஞ்சிரும். ஆனா நம்ம ஒண்ணு செய்யலாம், சதா சர்வகாலமும் அந்த நன்றிய நினைச்சு நினைச்சு உருகலாம்ல. அப்படின்னா நான் அன்பால உருகவும் இல்லையே அப்படின்னு வருந்துறாரு மாணிக்கவாசகர். இப்படி மெய், மொழி, மனம் இந்த முக்கரணங்களால செய்ய வேண்டிய எதையுமே நான் செய்யலையே, இனியும் நான் பொறுக்க மாட்டேன். இதுக்கு என்னதான் வழி? நான் உய்யும் பொருட்டு எனக்கு நீங்க அருளாவிட்டால் செத்துடுவேன், நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு மனம் வருந்தி மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல பாடுறாரு. அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து என் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர்தூவேன், வியந்து அலறேன், நயந்து உருகேன், தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே அப்படின்னு மனம் வருந்தி பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.